ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கால்குலேட்டர் கெஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே நம்பர்ஸ் கொடுத்தாச்சு. ஸோ இந்த நம்பர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கிறதுனால மறுபடியும் வீடியோ போடுறோம், சரிங்களா? ஸோ லாஸ்ட்டாக அடித்த இந்த பதினெட்டாம் தேதி ரிசல்ட் பாருங்கள், எழுநூற்றி ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்று, சரிங்களா? ஸோ இந்த நம்பரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்ட்டு பண்ணுறோம். இன்ட்டு பண்ணோம்னா நமக்கு லாஸ்ட்டாக உள்ள மூணு நம்பர் பாருங்கள், ஜீரோ இருபத்தி நாலுன்னு இருக்குங்களா? ஜீரோ இருபத்தி நாலுக்கு ஃபுல் பவர் பாருங்கள், ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது. ஐநூற்றி எழுபத்தொம்போது நமக்கு ஏழு அஞ்சு பாஸு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தெட்டு எழுநூற்றி ஐம்பத்தி நாலுன்னு இருக்குது. ஸோ இந்த நம்பரை இன்ட்டு பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்ட்டு பண்ணோம்னா நமக்கு ஜீரோ தொண்ணூத்தாறு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஜீரோ தொண்ணூத்தாறுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இதில் நமக்கு ஒன்று அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தோன்னா பாஸ் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இன்றைக்கி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு முந்நூற்றி பதினஞ்சு. ஸோ இந்த நம்பருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்ட்டு பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்தோன்னா ஐநூற்றி அறுபதுன்னு இருக்குது. ஐநூற்றி அறுபதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தோன்னா ஜீரோ பதினஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஏபிஎஸ்சிபிசியில் இந்த நம்பர் கம் நம்பர்ஸை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ பதினஞ்சு அப்படிங்கிற நம்பரு வரதுக்கான சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஜீரோ பதினஞ்சு அப்படிங்கிறப்ப பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று ஜீரோ அஞ்சு ஐம்பது, சரிங்களா? அதாவது பதினஞ்சு ஐம்பத்தொன்று. ஸோ இதிலே ஒன்று காமிட்டோம் உங்களுக்கு ஆல் போலில், சரிங்களா? ஆல் போலில் ஜீரோ அஞ்சு ஐம்பது பதினஞ்சு ஐம்பத்தொன்று, சரிங்களா? ஏன்னா இங்கே நமக்கு ஜீரோ பதினஞ்சு அப்படிங்கிறத நம்ம கொடுத்துடணும், சரிங்களா? அப்போது ஜீரோ ஒன்று பத்து. ஸோ இந்த நம்பர் ஏபிஎஸ்சியில் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ நேரத்துக்கு ஏற்கனவே நம்ம கொடுத்த நம்பர்ஸையும் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த நம்பர் ஏபிஎஸ்சிபிசியில் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஜீரோ அஞ்சு ஐம்பது பதினஞ்சு ஐம்பத்தொன்று ஜீரோ ஒன்று பத்து அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் எந்த நம்பர் எடுக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா மூணு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுங்கள். ஒருவேளை முந்நூற்றி பதினஞ்சு அல்லது நூற்றி மூணு. ஸோ இந்த மாதிரி பாக்ஸை வந்து ஐநூற்றி மூணு. ஸோ இந்த மாதிரி வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் மூணு வரதுனால அந்த நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ண தோணுதோ அந்த நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஏபிஎஸ்சிபிசியில் இந்த நம்பர்ஸை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஜீரோ அஞ்சு ஐம்பது பதினஞ்சு ஐம்பத்தொன்று ஜீரோ ஒன்று பத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.